The Open Mic நிகழ்ச்சிக்கே உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். ஒரு ரெடிட் போஸ்ட் இன்டர்நெட்ல ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
விஷயம் ரொம்ப சிம்பிள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது AI, உண்மையிலேயே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களோட வேலையை பறிக்க ஆரம்பிச்சிருச்சா? இதுதான் கேள்வி.
ஓகே.
இன்னைக்கு நாம அந்த ரெடிட் யூசரோட கதையை முழுசா அலசி ஆராய்ஞ்சு டெக் உலகத்துல இதோட தாக்கம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம்.
கேட்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஒரே ஒரு போஸ்ட் இவ்ளோ பெரிய விவாதத்தை உண்டாக்குதுன்னா அதுல நிச்சயம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. சரி, யார் அந்த போஸ்டர் எழுதுனது? என்னதான் சொல்லியிருக்காரு அதுல?
அந்த போஸ்டர் எழுதின யூசரோட பேரு சிங்குலாரிட்டி யூஎஸ். அவர் வந்து தன்னை ஒரு மிட் லெவல் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லிக்கிறாரு. அவரோட பின்னணியை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் ஒரு கம்பெனில 4 வருஷமா வேலை செஞ்சிருக்காரு. சும்மா ஏதோ ஒரு டீம்ல இல்ல, அந்த கம்பெனியோட பேக் எண்ட் டீமுக்கு அவர் தான் லீடு.
ஒரே நிமிஷம், பேக் எண்ட்னா நம்ம நேயர்களுக்காக அதை கொஞ்சம் சிம்பிளா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. பேக் எண்ட்னா என்னன்னு சுலபமா சொல்லணும்னா, ஒரு ஹோட்டல்ல கிச்சன் மாதிரி. நீங்க வெளியில உட்காந்து மெனு பார்த்து ஆர்டர் பண்றீங்க இல்லையா, அது வந்து ஃப்ரண்ட் எண்ட்.
சரி.
ஆனா அந்த சாப்பாட்டை யாரு செய்யறா, எப்படி செய்யறா, எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்குறது கிச்சன்ல நடக்கிற வேலை. அந்த கிச்சன் தான் பேக் எண்ட்.
ஓகே, இப்போ புரியுது.
அந்த கிச்சனுக்கு இவர் தான் ஹெட் ஷெஃப் மாதிரி இருந்திருக்காரு. கம்பெனியோட சிஸ்டம்ல ஏதாவது பிரச்சனைனா எல்லாருமே இவரை தான் தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு முக்கியமான ஒருத்தர்.
அப்போ அவரோட வேலை வெறும் கோடு எழுதுறது மட்டும் இல்ல, ஒரு டீமையே வழிநடத்துற அளவுக்கு அனுபவம் வாய்ந்தவர்.
சரியா சொன்னீங்க. அவரோட முக்கியமான வேலைகள்ல ஒண்ணு மத்த இன்ஜினியர்கள் எழுதின கோட்டை சரி பார்க்கறது. டெக்னிக்கலா இத புல் ரிக்வெஸ்ட் ரிவ்யூன்னு சொல்லுவாங்க.
அது ரொம்ப பொறுப்பான வேலையாச்சே.
ஆமா, இது ஏதோ ஸ்பெல்லிங் செக் பண்ற மாதிரி வேலை இல்ல. ஒருத்தர் எழுதின கோட் கம்பெனியோட பெரிய சிஸ்டமை உடைச்சிடாம இருக்குமா, பாதுகாப்பு ஓட்டைகள் எதுவும் இருக்கா, எதிர்காலத்துல இதை மாத்தி அமைக்க முடியுமான்னு பல கோணத்துல யோசிச்சு அப்ரூவ் பண்ணணும். இதுக்கு அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு வேலையில இருந்த ஒருத்தரோட கதை தான் இது.
அப்போ கம்பெனில எல்லாராலும் நம்பப்பட்ட ஒரு திறமையான இன்ஜினியர் திடீர்னு எப்படியெல்லாம் மாறுச்சு? எது மொத அறிகுறியா இருந்துச்சு?
இங்க தான் AI உள்ள வருது. அவர் சொல்றபடி திடீர்னு கம்பெனியோட தலைமை வந்து AI leverage, அப்புறம் 10 மடங்கு உற்பத்தி திறன், அதாவது 10x productivity மாதிரியான வார்த்தைகளை அடிக்கடி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓ, அந்த பஸ்வேர்ட்ஸ்.
ஆமா, ஏஐய பயன்படுத்தி வேலைய பல மடங்கு வேகமாக்கணும்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் முதல் சிக்னல். அதுக்கப்புறம் ஒரு நாள் கம்பெனியோட ஒரு மீட்டிங்ல CEO ஒரு டெமோ காட்டியிருக்காரு. Claude என்ற ஒரு AI டூலை வச்சு வெறும் சில நிமிஷங்கள்ல ஒரு புது சர்வீஸை உருவாக்கி காட்டியிருக்காரு.
நிஜமாவா? ஒரு CEO demo காட்டுறது ஒன்னும் புதுசு இல்ல. பல சமயம் அது வெறும் ஷோவா தான் இருக்கும். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா இந்த முறை அப்படி இல்ல போல் இருக்கே.
இல்லவே இல்ல. அந்த டெமோ வெறும் கைத்தட்டலோட முடியல. அங்கதான் விஷயமே ஆரம்பிக்குது.
அப்படியா?
அந்த டெமோ ஒரு ஆரம்பம்தான். அதை தொடர்ந்து கம்பெனி ரெண்டு பயன்பாட்டு AI பொறியாளர்களை வேலைக்கு எடுத்தாங்க.
இவங்களோட வேலையே இப்போ இருக்கிற வேலைகளை AI வச்சு எப்படி சுலபமா வேகமா செய்யறதுன்னு கண்டுபிடிக்கிறது தான்.
ஓகே, ஸ்பெஷலிஸ்டா?
ஆமா, அவங்க கிட்ட ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. கம்பெனிக்குள்ள பயன்படுத்துற ஒரு இன்டர்னல் சர்வீஸை திரும்பவும் உருவாக்கணும். ஆனா இந்த முறை AI டூல்ஸை வச்சு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பயங்கர சக்சஸ்.
சக்சஸ்னா எவ்ளோ நாள் ஆச்சு?
வெறும் 3 நாள்ல அந்த சர்வீஸ் அவங்க உருவாக்கி முடிச்சிட்டாங்க.
ஒரு நிமிஷம், 3 நாள்லயா? இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே. ஒரு சர்வீஸ உருவாக்குறது வெறும் கோடு எழுதுறது மட்டும் இல்லையே. அத டெஸ்ட் பண்ணணும், இருக்கிற சிஸ்டம் கூட இணைக்கணும், பல கட்டங்கள் இருக்கு. 3 நாள்ல இதெல்லாம் சாத்தியமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க சொல்றது சரிதான். ஆனா இங்க நாம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவங்க உருவாக்குனது ஒரு இன்டர்னல் சர்வீஸ்.
அதாவது?
அதாவது கஸ்டமர் பயன்படுத்துற அளவுக்கு சிக்கலான பாதுகாப்பு அம்சங்கள் நிறைஞ்ச ஒரு முழுமையான ப்ராடக்ட் இல்ல. கம்பெனிக்கு உள்ள பயன்படுத்துற ஒரு சிம்பிளான கருவி. இதை வச்சு ஏஐயோட முழு திறனையும் எடை போட முடியாது.
ஆனா நிர்வாகத்துக்கு இதுவே போதும்னு தோணி இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. இது நிச்சயமா நிர்வாகத்துக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும். இவ்ளோ வேகமா ஒரு உள்கருவியை செய்ய முடியுதுன்னா மத்த வேலைகளையும் ஏன் சீக்கிரமா முடிக்க கூடாதுன்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த எண்ணம் தான் அந்த புல் ரெக்வெஸ்ட அப்ரூவ் பண்ற வேலையில இருந்த நம்ம ரெடிட் யூசருக்கு ஆபத்தா முடிஞ்சிருக்கு.
புரியுது. அந்த சின்ன வெற்றி அவங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுத்திருக்கு. அதுக்கப்புறம் நிர்வாகம் என்ன முடிவெடுத்தாங்க?
அந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ் ஆனதும் நிர்வாகம் அடுத்தடுத்து வேகமா ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஊழியர்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. அங்கதான் அந்த குண்டு வெடிக்குது.
என்ன சொன்னாங்க?
மேனேஜ்மெண்ட் நேரடியாவே சொல்லியிருக்காங்க, சாப்ட்வேர் டெவலப்மெண்ட் அடிப்படையிலேயே மாறிடுச்சுன்னு. நம்ம ரெடிட் யூசர் ஒரு வாக்கியத்தை மறக்கவே முடியலன்னு எழுதியிருக்காரு. இப்ப இருக்கிற நவீன AI கருவிகள்னால கோடு எழுதுறதுக்கு டஜன் கணக்குல இன்ஜினியர்கள் தேவையில்லை. கம்ப்யூட்டருக்கு எப்படி வேலை கொடுக்கணும்னு தெரிஞ்சு சில பேர் இருந்தா போதும்.
அட கடவுளே, இது ஒரு மீட்டிங்ல எல்லா ஊழியர்கள் முன்னாடியும் சொல்லியிருக்காங்களா? இதுக்கப்புறம் என்னாச்சு?
ஆமா, அந்த அறிவிப்புக்கு பிறகு அடுத்த அடியே நம்ம ரெடிட் யூசருக்கு தான். அவரையும் இன்னும் சிலரையும் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க.
வாவ்.
இத்தனை வருஷம் அந்த கம்பெனியோட முக்கிய புள்ளியா இருந்தவருக்கு பிங்க் ஸ்லிப். ஆனா இது சாதாரண லே ஆஃப் மாதிரி இல்லைன்னு அவர் சொல்றார்.
அது எப்படி உணர்ந்தார்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏன்னா வேலை போறதுங்கிறது வேற, ஆனா அவரோட திறமையே தேவையில்லைன்னு சொல்றதுங்கிறது ரொம்ப பெரிய அடி.
சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த போஸ்டோட மையப்புள்ளியே. அவர் என்ன எழுதுறாருன்னா, இது வேலையிலிருந்து நீக்கப்பட்டது போல் உணரவில்லை, ஒரே இரவில் நான் வழக்கொழிந்து போனது போல் உணர்கிறேன்.
It feels like becoming obsolete overnight.
அதேதான். இந்த ஒரு வரிதான் இன்டர்நெட்ல பலரையும் உலுக்கியது. இன்ஜினியர்களோட பல அடுக்குகள், பல லேயர்ஸ் கண் முன்னாடியே காணாம போற மாதிரி ஒரு உணர்வுன்னு அவர் விவரிக்கிறார்.
கடைசியா படிக்கிறவங்களுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கையும் கொடுக்கறார். இத படிச்சுட்டு ஆமா, ஆனா நான் சேஃப், நான் ரொம்ப திறமையாவன்னு நீங்க நினைச்சா நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
வாவ்! இது ஒரு தனிப்பட்ட மனுஷனோட சோக கதை மாதிரி தெரியல. ஒரு முழு இண்டஸ்ட்ரிக்கே அடிக்கிற அபாயமணி மாதிரி இருக்கு. சரி, இந்த கதைக்கு இன்டர்நெட்ல என்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ் வந்துச்சு? எல்லாரும் இதை அப்படியே நம்பிட்டாங்களா?
நல்ல கேள்வி. அந்த போஸ்ட் பயங்கரமா வைரல் ஆச்சு. ஆயிரக்கணக்கான பேர் சப்போர்ட் பண்ணி ஓட் பண்ணாங்க, கமெண்ட்ஸ் குவிஞ்சுது. இதுல முக்கியமா ரெண்டு விதமான எதிர்வினைகள் இருந்துச்சு.
ஓகே.
முதல் வகை சந்தேக பார்வை. சில பேர் இந்த கதையோட நம்பகத்தன்மையையே கேள்வி கேட்டாங்க. இந்த நடையே ஒரு மனுஷன் எழுதுற மாதிரி அல்ல, இது ஏதோ ஏஐயே எழுதின கதை மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
ஏஐ எழுதுன கதைன்னு சந்தேகப்படுற அளவுக்கு என்ன காரணம் இருந்துச்சு?
அதுக்கு ஒருத்தர் ஒரு சுவாரஸ்யமான தியரியை முன்வைத்தார். ஓப்பன் ஏஐ, ஆந்த்ராபிக் மாதிரி பெரிய கம்பெனிகள் இருக்கு இல்லையா? அவங்க தங்களுக்கு வர்ற முதலீடு குறையாம இருக்க இந்த மாதிரி ஒரு பயத்தை மார்க்கெட்ல உருவாக்குறதா சொன்னார். அதாவது பாருங்க, ஏஐ உலகத்தையே மாத்தப் போகுது, நாங்க தான் அதை கட்டுப்படுத்த முடியும், அதனால எங்களுக்கு இன்னும் நிறைய பணம் கொடுங்கன்னு இன்வெஸ்டர்ஸை மிரட்டி பணம் வாங்குறதுக்கான ஒரு மார்க்கெட்டிங் தந்திரம் இதுன்னு ஒரு கருத்து பரவுச்சு.
ஒரு சதி கோட்பாடு மாதிரி இருக்கா?
ஆமா, ஆனா சில பேர் இதை நம்புனாங்க.
அந்த சதி கோட்பாடு, அதாவது ஏஐ கம்பெனிகளே இப்படி ஒரு பயத்தை உருவாக்குதுன்னு சொல்றது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு சிஇஓ சம்பளத்தை குறைக்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு சதி கோட்பாடே தேவையில்லையே.
கரெக்ட்.
அவங்க நிச்சயம் பயன்படுத்துவாங்க. இதுக்கு ஓப்பன் ஏஐ மார்க்கெட்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
எக்ஸாக்ட்லி. நீங்க சொல்றது தான் ரெண்டாவது வகை எதிர்வினை, எச்சரிக்கை மற்றும் ஏற்பு.
அதாவது இத நிஜம்னு நம்புறவங்க.
ஆமா, பல சாஃப்ட்வேர் இன்ஜினியர்கள் இந்த கதை உண்மையோ பொய்யோ, ஆனா இதுல சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் 100% உண்மை, இது இண்டஸ்ட்ரியில நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
அப்போ இது ஒரு விசித்திர சம்பவம் இல்ல.
இல்ல. ஒரு யூசர் ரொம்ப தெளிவா ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தார். அவர் சொன்னது இதுதான்: இந்த கதையை நம்பாம இருக்கலாம், ஆனா அது நடக்காதுன்னு அர்த்தம் இல்ல. சிஇஓஸ் சம்பள பட்டியலை குறைக்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
ஆமா, அது உண்மைதான்.
அவர் தொடர்ந்து சொல்றார், ஏஐ இத ஒரு பரிசோதனையா முயற்சி செய்ய அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அந்த பரிசோதனை ஜெயிச்சா கம்பெனி செஞ்சது சரின்னு நினைப்பாங்க. தோத்துட்டா சில டெவலப்பர்ஸை திரும்ப வேலைக்கு எடுப்பாங்க. அதனால இந்த கதையை உங்க சொந்த ரிஸ்க்ல புறக்கணிங்க.
Discount this story at your own peril. ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தைகள்.
ஆமா, இந்த ஒரு கமெண்ட் பல இன்ஜினியர்களோட மனநிலையை அப்படியே பிரதிபலிச்சது.
ஆக ஒரு பக்கம் இது ஏஐ கம்பெனிகளோட மார்க்கெட்டிங் தந்திரம்ங்கிற பார்வை, இன்னொரு பக்கம் இது நிஜமாவே நடக்கக்கூடிய ஆபத்து, சிஇஓ செலவு குறைக்க இது ஒரு வாய்ப்பா பாப்பாங்கங்கிற நிதர்சனம், ரெண்டுமே யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா நம்மகிட்ட ஒரு சக்தி வாய்ந்த தனிப்பட்ட கதை இருக்கு. ஒரு அனுபவமிக்க திறமையான சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஏஐ தொழில்நுட்பத்தால தன்னோட வேலையும் முக்கியத்துவமும் ஒரே ராத்திரியில காணாம போனதை உணர்றார்.
இன்னொரு பக்கம் இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கதையா இல்ல நிஜமான ஆபத்தோட அறிகுறியான ஒரு பெரிய விவாதம் நடக்குது. சிஇஓஸோட செலவை குறைக்கிற ஆர்வம் ஒரு பக்கம், ஏஐயோட அபார வளர்ச்சி இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் நடுவுல இன்ஜினியர்களோட எதிர்காலம் என்னவாகுங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி தொங்குது.
அந்த ரெடிட் போஸ்ட் உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி அது உருவாக்கி இருக்கிற இந்த விவாதம் ரொம்பவும் உண்மையானது, அவசியமானது.
நிச்சயமா. கடைசியா இந்த முழு விவாதமும் உங்களை ஒரு முக்கியமான கேள்வியோட விட்டுட்டு போகுது.
என்ன கேள்வி?
ஒரு வேலையோட அவுட்புட்டை, அதாவது இறுதி முடிவை ஒரு மிஷின் மனுஷனை விட குறைஞ்ச நேரத்துல குறைஞ்ச செலவுல செஞ்சு முடிக்கும்போது மனுஷனோட நிபுணத்துவத்தோட உண்மையான மதிப்பு என்ன?
நல்ல கேள்வி.
அந்த மதிப்பு நாம உருவாக்குற இறுதி பொருள்ல மட்டும்தான் இருக்கா, இல்ல அதை உருவாக்குற அந்த செயல்முறையில, அந்த அனுபவத்துல, அந்த படைப்பாற்றலையும் இருக்கா? இதை நீங்க யோசிச்சு பாருங்க.